ஈசருடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்று. காளியம்மா சவுத்துமா கூறுமடியார்கள் வினை தீர்க்க முகம் ஒன்று. குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. ஆறுபல சூரர்கள் படைத்த முகம் ஒன்று. துள்ளிய மனம் புடர வந்த முகம் ஒன்று. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே அம்மா. கால முட்டி முட்டி தேய் பிரகாஷ் முட்டி தேய்ச்சி விடுங்க. தண்ணி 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 விடுங்க. பிரகாஷ் அவர் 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 மகிஷவர்த்தனி மகேஷ பாலினி சூளாகினி சுவர்க போகினி நீலாதரி நித்ய கல்யாணி அம்மா எங்கள் தெய்வமே அம்மச்சாரம்மா. ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருமா, எல்லாம் உட்காருங்க தாய், உட்காருங்க. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட அம்மச்சாரம்மா ஓங்காரியே வேப்பிலைக்காரி ஓங்காரியே வேப்பிலைக்காரி உடுக்கையிலே பகை விருத்து முத்துமாரி. எம்ஜி பண்ண அந்த சுத்தி அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, தாயே அம்பிகையே ஈஸ்வரி, முத்துமாரி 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 எங்க அம்மச்சாரம்மா முத்துமாரி, தாயே அம்மச்சாரம்மா. சந்தன மல்லிகை துளி கட்டி போட்டேன்.
ஒரு நிமிஷம் உட்காருங்களா பாபா? பாபா உட்காரு, கீழே உட்காரு, உட்காரு, பின்னாடி உட்கார, உட்காந்து பாரு, யாராவது உட்காரு, உட்காரு.
தங்கா,
இல்லை
அக்கா
தங்கா, நாம் இருவரும் சாந்தமாக இருக்க வேண்டியவர்.
அக்கா, ஆமாக்கா,
இப்படி அகோர உருவம் எடுக்க காரணம் என்ன?
புரியலக்கா, எனக்கு புரியலக்கா.
எனக்கு ஒன்றும் புரியவில்லை. தங்கா, மாடு மாட மழுவு மாட
அக்கா
மானு மாட மழுவு மாட மங்கை சிவகாமியான,
மாடு மாட
மானு மாட மழுவு மாட மங்கை சிவகாமியாட. ஆ மங்கை சிவகாமியான.
இல்லை பூஞ்சாலை யார் என்று பாரம்மா, ஆவேச வேண்டாம்.
அண்ணா அண்ணா, தெரிந்து கொண்டோம் அண்ணா, நாங்கள் புரிந்து கொண்டோம் அண்ணா. அண்ணா, உங்களை பார்த்த உடனே எங்கள் கோபம் அடங்கிவிட்டது, எங்கள் ரத்த வெறியும் அடங்கிவிட்டது.
அண்ணா, சாந்தமாக நாங்கள் எங்கள் ஆலயத்தில் வந்தோம். இப்படி நாங்கள் இருவரும் அகோர வடிவம் இருக்க காரணம் என்ன?
வர வைத்தது நான் தானே. ஏன் வர வைத்தேன் தெரியுமா?
ஏன் அண்ணா? எதற்காக?
உன்னுடைய சகோதரி இருக்கிறாளே செல்லி, அவளுக்கு பெருத்த ஆபத்து நேர்ந்து விட்டது.
ஆமா, என்னுடைய சகோதரிக்கா
அரக்கனால் ஆபத்து அவளுக்கு.
என்ன கொடுமை என்ன! உலகாலம் நாயகி, ஏழுவரில் தலை சிறந்தவள், செல்லியானவள், அவளுக்கு ஆபத்தா?
உண்மைதாம்மா.
எங்களால் நம்ப முடியவில்லை அண்ணா.
அந்த அரக்கனை அழிக்க வேண்டும், செல்லை சிறைபிடிக்க வேண்டும் என்றுதான் உங்கள் இருவரை நான் வர வைத்திருக்கிறேன்.
அப்படியா? இருந்தாலும் எங்கள் சகோதரியை நாங்கள் பார்க்க வேண்டும்.
எவ்வளவுதானே அழைக்கிறேன் பாருங்கள் இப்பொழுது.
ஆமா
தங்கா,
அக்கா, என்னக்கா இது கொடுமை? என்ன சோதனை அக்கா? உலகாலம் நாயகி, பாமர மக்கள் அனைவரையும் கட்டி காக்க வேண்டியவள் நீயே எப்படி ஒரு குலைந்திருக்கிறாயே, என்ன காரணம்?
தங்கா, ஒரு மாநில இடத்தில் எது கேட்க கூடாதோ அது கேட்டு விட்டேன் தங்கா.
அப்படி என்னக்கா கேட்டீங்க?
தாய்க்கு தலைமகளை இருக்க வேண்டும், தலத்துக்கார சுமந்திருக்க வேண்டும். அப்படியாப்பட்ட பெண்ணை எனக்கு நரபலி கொடுத்த உன் கண் முன்னே தோன்றி காற்றெழுப்பி உரைத்து விட்டேன்.
அக்கா, கொடுக்கின்ற பலியெல்லாம் போதாதா? அம்மா தாயே என்று ஆடு மாடு கோழி என்று முக்காவுகளை கொடுக்கிறார்களே, அது உனக்கு போதாதா? நரபலி கேட்க வேண்டுமா? மக்களை கட்டி காக்கக்கூடியவள், பிள்ளை என்று வருவோருக்கு பிள்ளை வரத்தை கொடுப்பவள், நீயே நரபலி கேட்கலாமா? இரண்டு உயிரை பலியாக கேட்டிருக்க நியாயமா?
தவறுதான் தங்கா, உன்னுடைய அக்கறை தவறு செய்து விட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த அரக்கன் என்னை கட்டி பிடித்து மொத்த ஒருத்தர் என்னை காமாசி தீர்க்க வேண்டும் என்று உரைத்து விட்டேன் தங்கா.
அண்ணா, என்ன அண்ணா கொடுமை இது?
பார்த்தாயா, அந்த அரக்கனை பேர்பட்ட வார்த்தை உரைக்கிறான்.
அண்ணா அண்ணா, மாநிலனோடு மாநிலன் ஒன்று சேரலாம், தெய்வத்தோடு மாநிலன் ஒன்று சேரலாமா?
அது எப்படி அம்மா விட முடியும்?
இந்த உலகம் தாங்குமா?
அதற்கு தான் உங்களை நான் படைத்திருக்கிறேன், வர வைத்திருக்கிறேன்.
ஆமாம் அண்ணா, உண்மைதான்.
அந்த அரக்கனை விடவே கூடாது.
இத பாருங்கள் அண்ணா, அந்த அரக்கனை அழிக்க வேண்டும், என்னுடைய அக்காவை சிறைமிக்க அதுக்கு தகுந்த வழி
நானே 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 உரைக்கிறேன்.
ஆகட்டும் அண்ணா. நீங்கள் இருக்கும் பொழுது எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. ஆபத்தாண்டவா, அநாத ரட்சகா, ஏழுமலையானே, எம்பெருமானே, நீயே துணையாக இருக்க வேண்டும்.
நீங்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டீர்கள்.
ஆமாம்,
நீங்கள் மூவரும் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
அதோ தெரிந்து பார்த்தாய் அம்மன் ஆலயம், அங்கு சென்று மறைவாக இருங்கள்.
ஆமாம், ஆகட்டும்
நான் அழைக்கும் பொழுது வந்தால் அது போதும்.
ஆகட்டும் அண்ணா, உத்தரவு.
அந்த அரக்கனை நான் பார்க்கிறேன். ம், புறப்படுங்க.
வாங்கக்கா.
நாய் அரக்கனே, சந்திரசேகரேனார் கரத்திலே மந்திரக்கோலை வைத்துக் கொண்டு என் தங்கையை சித்திரவதை செய்கிறாயா? வருகிறேன், எங்கிருந்தா தேடி கண்டுபிடித்து அழைக்கிறேன், வரண்டா. ஆமா, அந்த அரக்கனை அழைக்க வேண்டும் என்றால் கரத்திலே மந்திரக்கோலை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அந்த மந்திரக்கோலை பிரித்தால் தான் அவனை அழிக்க முடியும். மந்திரக்கோலை எப்படிதான்? ஆ, அதோ போகிறான் நதிக்கரைக்கு நீராட வேண்டும் என்று. அந்த நேரத்திலே மந்திரக்கோலை கரை மீதே வைப்பான். அந்த நேரம் பார்த்து மந்திரக்கோலை கவர்ந்து வர வேண்டும். இந்த உருவத்தில் நான் செல்லக்கூடாது. யாரைத்தான் அனுப்புவது? ஓ, இருக்கிறான், அவனே சிறந்தவன். கருடா, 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 எதற்கு அழைத்தேன் தெரியுமா? சந்திரசேகர் நெய்னார் கழுத்திலே மந்திரக்கோலை வைத்துக் கொண்டு என் தங்கை செல்லியை சிறைபிடித்து வைத்திருக்கிறான். அந்த அரக்கனை அழிக்க வேண்டும். அப்படி பார்க்க போனால் மந்திரக்கோலை பிரிக்க வேண்டும். அதோ போகிறான் நதிக்கரைக்கு நீராட வேண்டும் என்று. நீராட நேரத்தில் மந்திரக்கோலை கரை மீதே வைப்பான். அதை பார்த்து நீ மந்திரக்கோலை கவர்ந்து வந்து விட்டால் அதுவே போதும். புறப்படு.
ஏழு நாள் கிடைத்து எட்டாவது நாள் கட்டெடுத்து முத்தோடத்தை காமத்தை தீர்த்து வைக்கிறேன் அன்று உழைத்து சென்றான் செல்லி. நேற்றோடு ஏழு நாள் முடிவடைந்தது. இன்றோ எட்டாவது ஆரம்பம். செல்லியை சந்திக்க வேண்டும், கட்டி அணைக்க வேண்டும், முத்தத்தை உடைக்க வேண்டும், காமத்தை தீர்த்துக் கொள்ள வேண்டுமே. ஆஹா, என்ன இது? உடல் அனைத்தும் அசுத்தமாக உள்ளது. ஆகினால் அதை திரும்ப நதிக்கரைக்கு சென்று நீராடிவிட்டு பிறகு சந்திக்கிறேன் செல்லியை. மந்திரைக்குள் கரம் இருக்கிறது, கரத்தில் வைத்துக் கொண்டு எப்படி நீராடுவது? ஆகினால் மந்திர கோலை கரத்தில் வைத்துவிட்டு நீராடிவிட்டு பிறகு எடுத்துக் கொள்கிறேன்.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
கருடா, நான் உரைத்த வார்த்தை பிரகாரம் நீ சென்று மந்திரக்கோலை கவர்ந்து வந்து விட்டாய். இனி உனக்கு வேலையிலே புறப்படு. நாய் அரக்கனே, சந்திரசேகரனார் இந்த மந்திரக்கோலை வைத்துக் கொண்டு அனைவருமே ஆட்டு படைத்தாய். இந்த மந்திரக்கோள் கரத்திற்கு வந்து விட்டது. இனிமே நீ உயிரோடு வாழலாமா? வாழவே கூடாது. வரண்டா.
திரையில் பின் நிற்கின்றான் கண்ணா.
சென்று நீராடி விட்டு வந்துவிட்டேன். செல்லியை சந்தைக்க வேண்டும், கட்டடைக்க வேண்டும், முத்தத்தை உடைக்க வேண்டும், காமத்தை தீர்த்துக் கொள்ள வேண்டும்.
சந்திரசேகர் நயினார்,
செல்லே, நீ உரைத்த பிரகாரம் ஏழு நாள் கிடைத்து எட்டாவது நாள் உன்னை காண வேண்டும். கட்டி தமிழ்காகி உன்னை தேடி நாடி வந்து
சந்திரசேகர் நயினார், ஏழு நாள் கழித்து எட்டாம் நாள் வந்திருக்கிறாயா?
செல்லே, உண்மை
என்னை கட்டி பிடித்து முத்தி விடுதலை காமாட்சியை தீர்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறாய்.
உண்மை.
உன்னுடைய ஆசை நான் தீர்க்கிறேன்.
அப்படியா?
இப்போது எப்படி இருக்கின்றேன்?
எப்படி இருக்கிறாய்?
பிறந்த மேடையோடு இருக்கின்றேன். வா
உலகாலும் நாயகி.
வண்டி டிரைவர் கொஞ்சம் ஏய்ப்பு தூங்கி நிறாரு. ஏய்ப்பு போப்பா, என்ன சும்மா வெறுப்பேத்திக்கிற போங்கப்பா.
வேன் வேன் எத்தனை சொல்லு.
தூங்கி நிற்கிறாப்புல எப்போ வந்தாப்புல நான் எப்போ
டேய் டேய் டேய், ஏன்டா நான் எவ்வளவு ஆர்வமா இருக்கிறேன்? மடைய வண்டி டிரைவர்
இல்ல நான் போய் எடுத்துட்டுமா வண்டியா? வண்டி நான் போய் எடுத்துட்டு வரேன்.
உலகாலும் நாயகி அவதாரம் ஆயிரத்தி எட்டு சிறப்பு நூத்தி எட்டு விளங்கி எண்ணற்ற அவதாரம்.
இல்ல நான் போய் வண்டி எடுத்துட்டு வரேன்.
ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர். மேல் மலையோட அகால பரமேஸ்வரி, மேல் மருவத்தில் ஆதிபர சக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, முத்துமாரி தண்டுமாரி முத்துமாரி எத்திலே நமது படைத்தவள் நமது ஆடியூர் கிராமத்திலே அமைச்சர் அமலாக வந்தவள். அப்படி ஏழு அவதாரத்தில் தலை சிறந்த விளங்கக்கூடிய செல்லியாகப்பட்டவள் இந்த சந்திரசேகர் நாயனார் வருகைக்காக வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறவள் பிறந்த மேனியோடு உடலில் ஆடில்லாமல் நிர்வாணமாக காட்சியளிக்கிறார். இந்த காட்சியை கண்டதற்கு ஏழு கண்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். கரங்கள் துடைக்கிறது. வரண்டி.
மூஞ்ச பாக்குறெல்லாம் பார்க்கலாம், மூஞ்ச மூட போறேன். உனக்கு எப்படிடா ஏமா வந்தா எப்படியா பையா என்ன
தங்கா செல்லி, அரக்கனை அழைத்து விட்டோம்.
அண்ணா அழைத்து விட்டண்ணா.
இருந்தாலும் உனக்கு நான் ஆலயத்தை அமைக்க வேண்டுமே.
அண்ணா, எனக்கு ஆலயம் ஒன்று அமைத்தா ஊரு கிராமத்தில் வேண்டும் அண்ணா.
ஏமா
ஏரி கோடியில ஒரு ஒதுக்குப்புறமாக ஆலயத்தை அமைக்க வேண்டும்.
தனியாக அமரப்போகிறாய்?
ஆமண்ணா, நான் பட்ட துன்பம் துயரமெல்லாம் போதும் அண்ணா.
காரணம்
அந்த அரங்கனுடைய பூத ஊர்ல இரண்டதாக கிழித்து மேல் நோக்கி வீசி எறிந்தா மேல் சேரி என்றோம், கீழ் நோக்கி வீசி எறிந்தா கீழ் சேரி என்றோம். இரண்டு சேரி மக்களும் ஒன்று சேர்ந்து தாய் விட்டு சீதனமாக எனக்கு திருவிழா செய்தாதான் என்னுடைய ரதமாகப்பட்டது புறப்படும்.
இவ்வளவுதானே?
அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அந்த அரங்கினுடைய சிலை வைக்க வேண்டும்.
ம் தங்கா, அவனுக்கு சிலையா?
ஆமாண்ணா, சில காலங்கள் அவனுக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டு வந்தல்லவா, அதனால அண்ணா என்னை நாடி வர பக்தர்கள் அனைவரும் என்னை வணங்க வேண்டும், அவனை நிந்திக்க வேண்டும்.
எதற்காக? ஓ, இவ்வளவுதானே?
ஆமாண்ணா.
அப்படியே செய்து முடிக்கிறேன்.
அண்ணா, அது மட்டும் இல்லாமல் இந்த கிராமத்தில் என்னுடைய சகோதரி இருவர்களும் அம்மச்சார அம்மனாக எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும்.
இதே இடத்தில் அமருங்கள்.
பெரியவர்களே, இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் எடுத்த நடத்திய நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன் நாடகம் அம்மச்சாமர் அம்மச்சாரமுடைய அருள் காட்சி. இந்த நாடகம் காட்சியோடு நிறைவு பெறுகிறது. எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி நமது ஆடுகிற கிராம சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு நபர்கள், ஊர் பரிதனம், நாட்டாமைதாரர்கள், ஆலய விழாக்குழுவினர்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் இதுகாரம் நாடகத்தை கண்டு ரசித்த அன்பு பெரியோர்கள், தாய் உள்ளங்கள் என கொட்டும் பணி இவ்வளவு கொஞ்சம் நெஞ்சு பயில இருந்தாலும் அந்த பணியிலும் யாரும் எழுந்து போகாம எங்களுக்கு நாடகத்தை கண்டு ரசித்து எங்களுக்கு சிறப்பு செய்திருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும், அதே போன்று எங்களுக்கு சிறப்பான உணவளித்த அந்த தாய் உள்ளங்களுக்கும் என சாப்பாடு உறுப்புக்கும் சுவை இருந்தாலும் அவங்க அன்போடு கலந்து போட்டாங்க. அதுதானே ஒரு மகிழ்ச்சி. அந்த அன்போடு எங்களுக்கு உபசரித்த அந்த தாய் உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமா நகரம் நாடக அமைப்பாளர் டி யானை அவர் சென்றால் இது மட்டும் இல்லாமல் அருமையான நாடகம் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு மிக சிறந்த என்று போகி பண்டிகை நாளைக்கு தைப்பொங்கல் மற்றும் மாட்டுப்பொங்கல் இது மூன்று அது காணும் பொங்கல் இந்த மூன்று நாள் விழாவை மிக சிறப்போடு எல்லாரும் கொண்டாட வேண்டும் என்று மனமாற வாழ்த்தி நன்றி தெரிவித்துக் கொண்டு பிரிய பிரியா விடைபெறுகிறோம். நன்றி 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 நன்றி. அதே போன்று நமது இன்னும் யூடியூப் சேனல் மதிப்புக்குரிய
Village comedians Vidiveli, village comedians
village comedians Vidivelli அந்த சேனலின் சார்பாகவும் திரும்பி பார் அண்ணன் சிவா அவர்கள் சேனல் சிறுத்தை சிவா இன்னும் அந்த சேனல் மூலமாகவும்
Vidivelli திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி நான் welcome Ezhumalai,
welcome Ezhumalai இந்த சேனல் மூலமாகவும் இங்கே அவர்கள் அந்த யூடியூப் சேனல் மூலமாக அனைவருக்கும் இந்த நாடகத்தை கண்டு ரசித்த அத்தனை உள்ளவங்களுக்கும் பொங்கல் வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே மிக சிறப்போடு, ஏன்னா இன்றைக்கு போட்ட நாடகம் அத்தனையும் எல்லாரும் எடுத்திருக்காங்கன்னு ரெண்டு நாள்ல போட்டுருவாங்க. எல்லாரும் அந்த சேனலை பார்த்து மகிழ்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் எழுதுங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நன்றி. பிரியா விடைபெறும். நன்றி.
விடிவெள்ளி வில்லேஜ் காமெடியன்ஸ், வில்லேஜ் காமெடியன்ஸ்ல இன்னைக்கே வரும் காமெடியன்ஸ் யூடியூப் சேனல்.
மண்ணுக்குள்ளே புதைந்ததோ கேப்டனையாம் உன் புகழ் மறையாதே. மண்ணுக்குள்ளே புதைந்தாயோ கேப்டனையா, மறைந்தாலும் உன் புகழ் மறையாது. இளவாழும் கண்டு முள்ளாகலாம், இன்று கை தீண்டும் சிறகாகலாம். அழுதாலும் தொழுதாலும் வழியே கிடையாது. மண்ணுக்குள்ளே புதைந்தாயோ கேப்டனையா உன் புகழ் மறையாது. பாய் போட்டு வச்சிருக்கு படைத்து வச்சிருக்கும் நீ இல்லாம பாழும் பாழானதே. என் மேலே முத்தம் என் மேலே குத்தமில்லவா கேப்டனையா, உறங்கி நாளானதே. அன்று சொன்ன வார்த்தை மையில்லை பெண்ணி, இன்று சொன்ன வார்த்தை பொய்யில்லை கண்ணி. விழி விட்டு கொடுக்க வழி விட்டு வழுதோம், விழி விட்டு கொடு வழி விட்டு கொடுக்க வாய் விட்டு அழுதோம். விரல் என்ன விரித்தாலும் என்னாலும் மறவேன். கண்ணுக்குள்ளே புதைந்தாயோ கேப்டனையா உன் புகழ் மறையாது. பொம்பளைங்க கண்ணீர் விட்டாவூர் தாங்காது, பூமி இரண்டாகுமே. ஆம்பளைங்க கண்ணீர் விட்டா யார் கேட்பது இல்லை அனுதாபமே. காத்திருக்க போனால் கார்த்திகை போனால் மழை இல்லை மானே, கருணையும் போனால் அழவில்லை தானே. உந்த மனம் கள்ளாம் இல்லை அது இரும்பா, வெண்ணிலவு இருக்கு இங்கு இருளோடு வாழ. மண்ணுக்குள்ளே புதைந்தாயோ கேப்டனையா, மறைந்தாலும் உன் புகழ் மறையாது. மண்ணுக்குள்ளே புதைந்ததோ நீ மறைந்தாலும் உன் புகழ் மறையாது. ரட்ச ரட்ச ஜெகன்மாதாம் சர்வசக்தி ஜெய துர்காம். ரட்ச ரட்ச ஜெகன்மாதாம் சக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெயன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா.